வேலூர் மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ஏ.சி.சண்முகம் வாணியம்பாடி அடுத்த வெள்ளக்குட்டை, வள்ளிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது பட்டாசுகள் வெடித்து பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஏ.சி.சண்முகம் நடத்திய இலவச மருத்துவ முகாமில் சிகிச்சை பெற்று குணமடைந்த பெண் ஒருவர் அவரை சந்தித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் பேசிய ஏ.சி.சண்முகம், விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்கும் 6,000 ரூபாய் உதவித்தொகையை 12,000 ரூபாயாக உயர்த்த நடவடிக்கை எடுப்பேன் என உறுதியளித்தார்.
விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் தரார் மோடி ஐயா. அதை நாங்கள் சண்டை போட்டு எப்படியாவது 12,000 ஆக்க போகிறோம். மாதம் 1000 ரூபாய்க்கு. நான் நீங்கள் எம்பியா என்னை அனுப்புங்கம்மா மோடி ஆட்சிக்கிட்ட. நான் மந்திரியாக திரும்பி வந்து வெள்ளக்குட்டையில் வந்து ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒரு நல்ல கிஃப்ட் எடுத்துன்னு வந்து தரேன். 50 ரூபாய்க்கு நீங்கள் எனக்கு வழிச்சு கொடுங்கம்மா. 50 50 ஓட்டு வாங்கித்தாங்கம்மா. நான் இப்போ 1000 ரூபாய்க்கு வேண்டிய பணியை நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.